நல்லா இருக்கிறேண்ணா, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நான் ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன் தீபாவளிக்கு.
உங்க ஊரை விட்டுட்டு ஏன் வேற ஊர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தானே வேலை வாய்ப்புன்னு சொல்லணும். அது என்ன தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை வாய்ப்பு இருபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூறு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமான செயல். இந்த தெலுங்கர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உஷாரா தெலுங்கர்களுக்கு மட்டுமே கவர்மெண்ட் வேலையில் உட்கார வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா தெலுங்கர்களுக்கு வேலையை கொடுத்தாத்தா அவன் நமக்கு நன்றி விசுவாசமா என்ன பண்ணுவா அப்படின்னா நம்மளை வந்து அரசாங்கத்துல முதலமைச்சர் பதவியில் உட்கார வைப்பா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு திமுக அரசு தெலுங்கர்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது, கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படித்தால் வேலை. கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ தமிழ் படித்தாலோ இல்லை அவங்கவுங்க மொழியை படித்தாலோ வேலை அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. தமிழ் அவங்க அவங்களுக்கு அந்தந்த சாதி பிரிவுகளுக்கு வேலை. மலையாளியா மலையாளிகளுக்கு மட்டும்தான் ம கேரள நாட்டில் வேலை. கர்நாடகா கர்நாடகாவா கர்நாடி கர்நாடகர்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் வேலை, பிற தொழில்கள்லையும் வேலை. அவங்க அங்கே பார்க்கலீங்களா மட்டும்தான் பிற மொழியாளர்களுக்கு வேலைங்கிறது எல்லா மாநிலத்திலும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் கேட்காத ஒன்று எங்கள் மீது திணிக்கிறாங்க, கொண்டு வந்து திணிக்கிறாங்க. நாங்கள் கேள்விகள் கேட்டால் உடனடியாக ஏதோ ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி வைக்கிறாங்க. இது யாருக்கான கவர்மெண்ட்டுங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்கள் முன்னோர்கள் செய்த பாவம் இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு எங்களையும் அடிமையாகவே வைத்திருக்கிறார்கள். எங்க முன்னோர்களைத்தான் நான் குறை கூறிக்கொண்டே இருக்கிறேன். எங்க முன்னோர்களுக்கு எப்பொழுது புத்தி வரும்? நாங்கள் கவர்மெண்ட் வேலையில் இல்லாதது இல்லாததுக்கான காரணமே எங்க முன்னோர்கள் தான். அறிவு கெட்ட ஜென்மங்களாக இருக்கிறதுனால தான் எங்க முன்னோர்களை நாங்க திட்டிக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? எங்க முன்னோர்கள் திமுகவும் அதிமுகவையும் விட்டுட்டு நம்ம தமிழர்களுக்கான கட்சி எது, தமிழர்கள் வாழ்வதற்கான கட்சி எது? தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழணும் அப்படின்னா நம்ம தமிழ்காரனை நம்ம ஆதரிச்சு அவனை ஜெயிக்க வச்சு அவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஆக்கினாத்த நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நல்ல முறையில் வாழ முடியுங்கிற அடிப்படை அடிப்படை அறிவு இல்லாத தமிழ் மக்களை நாம் என்ன சொல்ல முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. அப்படின்னா நாங்கள் பண்ணின தப்பு தான் நாங்கள் இந்த அளவுக்கு பிற நாடுகளில் போய் அங்கே அவங்க சொல்லக்கூடிய சட்டங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நாங்கள் ஜிஎஸ்டி வரியை கட்டிக்கிட்டு இங்கே உட்காந்துருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இங்கே பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வதற்கான வாழ்வாதாரமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாமே அதிக அளவில் இருக்குது.
அதையும் தாண்டி நாங்கள் இருக்க காரணம் என்னன்னா, வாழ்ந்துதானே ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கவே முடியல. அவ்வளோ ஒரு கொடூரமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப மோசமான ஆட்சி நடக்குது. எங்கே பார்த்தாலும் வடக்கன்ஸ் இருக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் தெலுங்கர்கள் எங்களை மிரட்டுறாங்க. தெலுங்கர்கள் அப்பட்டமாக மிரட்டுறாங்க. எங்களுடைய ஆட்சி நடக்குது, நாங்கள் அப்படித்தான் இருப்போம், நீ என்ன பண்ணுவே பண்ணு அப்படிங்கிற மாதிரி எங்களை மிரட்டுறாங்க. புரியுதுங்களா? தமிழர்கள்னால தமிழ்நாட்டில் வாழவே முடியல. தமிழ் மாநிலம் அப்படிங்கிறத எதுக்கு பிடிச்சாங்கன்னே தெரியல. கம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பொது மாநிலம் அப்படின்னு அறிவிச்சிட்டு போயால அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழவே இல்லை. எனக்கு என் நாட்டில் வாழணுங்கிற ஆசை. ஆனால் நான் இங்கே வந்து இருக்க காரணம் என்ன? என்னோட இயலாமை. என்னால் அங்கே வந்து வாழ்வதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படின்னா நான் ஆட்சி அதிகாரத்தை பிற மொழிக்காரங்கிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட போய் அடிமையா நான் நிற்கிறேன். அவ நீ என்ன அடிமையா நின்னாலும் உனக்கு வேலை கிடைக்கலன்னு எங்களை தூக்கி துஸ் அப்படியே துஷ்பிரயோகம் பண்றாங்க. புரியுதுங்களா? எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டு கேஸு இதைத்தான் வந்து தமிழர்கள் மீது திணிக்கிறாங்களே தவிர வேற எதையும் திணிப்பதில்லை. எங்களுக்கான வேலை வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறது கூட எங்களால முடியாத நிலைமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால தமிழ் மக்களை தயவு செய்து திருந்துங்க. திருந்தி தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் கட்சியான நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டு சீமானை ஜெயிக்க வைத்து தமிழர் பூமியாகிய தமிழ்நாட்டை மீட்டெடுத்து நாம் அனைவரும் ஒன்று கூடி சந்தோஷமாக வாழலாம். எங்கேயோ மொழி தெரியாத நாட்டில் போய் மற்றவர்களுடன் பேசி பழகி சிரிச்சு கொஞ்சுவதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவு மோகம் காட்டுகிறோம். ஆனால் நம்ம சொந்தக்காரங்கிட்ட நம்ம மொழி பேசக்கூடிய, நம்ம மொழினா நம்மளுடைய உண்மையான தாய்மொழியை தமிழாக கொண்ட தமிழ் இனத்தவர்கள்கிட்ட பேசுவதில் என்ன உங்களுக்கு சிக்கல்? யோசனை பண்ணி பாருங்க. கடல் கடந்து வந்து உட்கார்ந்து தனியா இருக்கும்போது அந்த கஷ்டம் தெரியுமே தவிர நீங்க அங்க அந்த ஊருக்குள்ள இருக்கிற வரைக்கும் தெரியாது. நான் என்ன கேட்கறேன்னா, ஹைப்ரிட்னா ஒரு ஒரு விதை இன்னொரு விதையோட போய் சேராத விதையோட சேர்ந்து அது என்னமோ ஒன்று ஹைப்ரிட்னு சொல்றாங்கல்ல, அது வந்து உடம்புக்கு ஆகாது அந்த ஹைப்ரிட் பழங்களை சாப்பிட்டான்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி தான் கலப்புங்கிறது எதுல இருந்தாலும் கலப்பு கலப்பு தான். நம்ம மீது திணிக்கப்படுவது தெரிஞ்சு கொள்ளுங்கள்.